Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த குளிர்காலத்தில் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சத்தான ஆரோக்கியமான ஐந்து வகையான உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறேங்க. பாலில் மஞ்சளை போட்டு குடிக்கலாங்க. இஞ்சியையும் துளசியையும் சாப்பிட்லாங்க. குங்குமப்பூ தேநீர் குடிக்கலாம். நெல்லிக்காயை சாப்பிடலாம். சீரக தண்ணீர் குடிக்கலாம். இந்த உணவுகள் எல்லாமே குளிர்காலத்தில் உங்களுடைய உடல்நிலையை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு உதவுதுங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உங்களுடைய உடலை இந்த குளிர்காலத்தில் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம் நேயர்களே. அடுத்த வேறொரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.